Hello friends, வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்னைக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அவல் வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு வந்து அவல் எடுத்திருக்கேன். நல்ல வெள்ளையாக இருக்கக்கூடிய தட்டை அவல் எடுத்திருக்கேன். அரை கப்பு வந்து தேங்காய் துருவல் மிக்சியில் தான் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் வந்து பல்லு பல்லாக நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். ஒரு வாழைப்பழம் வந்து கற்பூரவள்ளி வாழைப்பழம் கொஞ்சம் பெரிய பழமாக இருந்தது, அதில் ஒன்று வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இட்லி மாவு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அரை கப்பு வந்து மண்டவெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு பேன் போட்டிருக்கேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு நெய் விட்டுருக்கேன். இந்த அவல் வந்து நல்லா கழுவி எடுத்திருக்கேன், தூசி இருக்கும் அப்படிங்கிறதுனால. இதை போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நல்லா வறுபட்டுச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் இந்த பழுத்த பழத்தையும் சேர்த்துடலாம். எந்த பழம்னாலும் சேர்த்துக்கலாங்க. நேந்திரம் பழம், இந்த கூவம்பழம், கோழிக்கூடு, நீங்கள் எந்த பழம்னாலும் பச்சை வாழைப்பழம் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட இந்த அரை கப்பு வெல்லத்தையும் சேர்த்துட்றேன். இதெல்லாம் வந்து நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். தட்டி வச்ச 2 ஏலக்காவையும் சேர்த்துட்றேன். நல்லா வெந்து ஒன்றா சேர்ந்து வரட்டும். நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த அளவு வந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரணுங்க. பாருங்கள், இப்போ வந்து பூரணம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பூரணம் வந்து நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது அப்படியே இருக்கட்டும், இறக்கி ஆற விட்டுறலாம். அந்த கலவை ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து மேல் மாவு பார்த்துடலாம். இப்போ இட்லி மாவு வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். கொஞ்சம் திக்காகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்க்குறேன். இதில் இட்லி மாவில் ஏற்கனவே உப்பு இருக்கும். நம்ம 2 ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், இல்லை சுகர் கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அதை நல்லா கரைச்சிட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். நான் சோடாப்பு எதுவும் சேர்க்கலை. இப்போ ஆற வச்சுருக்கோம்ல, இந்த இது வந்து ஆறிடுச்சுன்னா நம்ம வந்து இதை ரவுண்டை இப்படி பிடிச்சி எடுத்துடலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே இதை பிடிச்சிருங்க, இல்லைன்னா வராது. ஏன்னா வெல்லம் சேர்க்கறதுனால ரொம்ப திக்காயிரும். நல்லா இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாம் பிடிச்சிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து அந்த மாவில் டிப் பண்ணி நம்ம வந்து பணியார குழியில் போட்டுடலாம். அடுப்பில் பணியாரக்கல் போட்டிருக்கேன். எல்லாத்துலேயும் நெய் விட்டுடலாம். நெய் எண்ணெய் எது வேணால் விட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். இப்போ இதை அந்த மாவில் போட்டுறேன். நல்லா மூடினதுக்கப்புறம் இப்படி டிப் பண்ணி இதே மாதிரி எல்லாத்தையும் போடுறேன். போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாம் இதாகிடுச்சு பாருங்கள், வெந்துருச்சு. நம்ம இப்போ திருப்பி விட்டுறலாம். எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த பக்கமும் வெந்தோடனே நம்ம எடுத்துடலாம். அடுத்த பக்கமும் வெந்துருச்சு பாருங்கள். நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். எப்படி புசு புசுன்னு குண்டு குண்டுன்னு வந்திருக்கு பாருங்கள். அடுத்ததும் போட்டுறேன், போட்டுட்டு காமிக்கிறேன். நம்மளுடைய இந்த ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவல் பணியாரம், அவல் ஸ்டஃப்டு பணியாரம், எது வேணால் சொல்லலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பக்கத்துலேயும் பாருங்கள், குண்டு குண்டுன்னு சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள்.
உள்ள ஸ்டஃப் பண்ணது எப்படி இருக்குது பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளுடைய அவல் ஸ்டஃப்டு பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.